Hello guys, welcome back to my YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சிக்கன் வடி பிரியாணி. எப்படி சொல்லலாம்னா சிக்கன் வடி தம் பிரியாணி, ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி. ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டு மலைக்கு போயிருந்தாங்க. இன்னைக்கு காலையில் தான் வந்தாங்க. ஸோ சாமி கும்பிட்டுட்டு மாலையெல்லாம் கழட்டினதுக்கப்புறம் சரி நான்வெஜ் எதுனா செய்யலாம், எத்தனை நாள் 1 மந்த்துக்கிட்ட எதுவுமே நான்வெஜ் எதுவும் சேர்க்கலை, அதனால் சரி இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பிளாக பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு வடி பிரியாணி பண்ணுறோம். இன்றைக்கி வந்து யாரோட சமையல்னு பார்த்தீங்கன்னா என் கொழுந்தனாரோட சமையல் தான். கொழுந்தனாருக்கு வந்து எப்படின்னா குக்கிங்கில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதனால் அவருக்கு சமைக்கிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறதுல ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் பண்ணுவார். ஸோ இன்றைக்கி நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களும் அதை வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். வாங்க அவர் எப்படி சமைக்கிறாரு, அவரோட ரெசிபி எப்படி இருக்குன்னு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெடி பண்ணியாச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணேன், ஏன்னா அதை தூக்கி இதில் போட்டுடலாம். இந்த பக்கம் இப்போ நம்ம என்ன போட்டிருக்கோம், பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே பார்க்குறோம்.
லைட்டாக போடுங்க.
போடணும்ல.
ம்.
இதுவும் பொரிக்கிறதுக்கு தானா? ஈரல் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இந்த மசாலாவில் நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி மசாலா ஆனால் கொஞ்சம் லிக்விடாக இருக்க மாதிரியே இருக்குது. இது ஒரு பக்கம் நல்லா வாஷ் பண்ணி இந்த பக்கம் வச்சுருக்கோம். இப்போ என்ன கொத்தமல்லி புதினா தான் வதங்கிட்டு இருக்குதா?
கொத்தமல்லி புதினா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
உப்பு எங்க?
ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு சால்ட்டு போட்டுட்டு பத்தாதுல இன்னும் கொஞ்சம் போடு சால்ட்டு. அதுக்கப்புறமேட்டு என்ன போடணும்? ஜாபர் பாயா ஜபர் பாயா அவர் பிரியாணியா?
ம்.
என்ன ஆட் பண்ணுறோம்? தயிர் ஆட் பண்ணுறோம். தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு நல்லா நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிட்டு கடாய் பிரியாணிலாம் சொல்கிறாங்களப்பா, ஒரு நாள் அதை ட்ரை பண்ணலாம்ல.
கடாய் பிரியாணி.
கடாய் பிரியாணி.
இது ஏன் ரொம்ப லிக்விடாக இருக்க?
தண்ணியே ஊற்றலப்பா, வெறும் மசாலாலாம் போட்டுட்டு எக்கு தான் இருக்குது. அந்த இது கலக்கணும். தூள், மல்லித்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, அதுக்கப்புறம் முட்டை, வேறு என்ன போட்டோம், கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டோம். அடுத்து உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், தக்காளி போட்டிருக்கோம். நல்லா மேஷ் ஆகிற அரிசியாக நல்லா கிண்டி விடணும்.
ஒரு 100 ml பிடிக்கும்.
இதில் ஒரு 6 லிட்டர் தண்ணி மட்டும் ஊற்றிருக்கோம். நம்ம வந்து அரிசி தனியாக வடித்து வந்து உள்ளே சேர்க்க போகிறோம்ல.
வடி பிரியாணி. ஆமாம்,
இந்தா 100 ml.
வடி பிரியாணி, வடி பிரியாணி.
ம்.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அடுத்து ஒரு லெமன் புழிஞ்சிருக்கோம். இது சிக்கன் பீஸ் உள்ளே ஆட் பண்ண போகிறோம். ஃபோனு தொமக்கடின்னு உள்ளே விழுந்துடாம தண்ணிக்குள்ளே போட்டாச்சு சிக்கன். ஒரு பக்கம் வந்து அரிசியை வந்து நல்லா தண்ணி வடிய விட்டுருக்கணும். இப்போ இந்த சிக்கன் வேற வேகணும்ல.
ஆமாண்டி. போட்டுடலாமா?
கொதிக்கட்டும் கொதிக்கட்டும்.
அதையும் கொய்யாளுங்களா?
அரிசி போடுறோம்.
சிக்கன் நல்லா வந்து வெந்துட்டு இருக்கு.
ஸ்டீல் டப்பாவில் கருவேப்பிலை
க்ளோஸ் பண்ணி ஒரு பக்கம் இது பாயில் ஆகிட்டு
போடுறா ஒன்றா வாரா.
தண்ணியில் போட்டுடலாம். அதுலேருந்து எடுத்து ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம்.
எங்கே இப்போ வடிக்கிறது? தண்ணி திறந்து ஊற்றி இங்கே வடிச்சிருவோமா?
ஆச்சே ஆச்சி, இங்க வந்து பாருங்க. ஆச்சி ஆச்சே, ஐயோ ஆச்சே, ஐயோ ஆச்சே, கூடு ஆச்சே.
இப்போ அதில் இந்த அரிசியை வந்து தம் பண்ண போகிறோம். தம் எதில் போட போகிறோம்? தம்மை மட்டும் போட்டுட்டு வச்சுருக்கோம் பிரியாணிக்கு. தயிர் பச்சடி.
சொல்லு.
ஒரு சைடு பிரியாணி தம் போட்டு வச்சுருக்கோம், ஒரு சைடு லெக் 65 ரெடி ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் லிக்விடாகவே இருக்குல்ல. ஆன் பண்ணு. அப்பா, ஆவி பறக்க இருக்குப்பா. தம்மா ஆயிருக்கு தானே?
கிளறதுக்கு கொடுக்கணும்ல.
ம் ம் நல்லதா.